தெருவுல சுத்துற நாய்களால தினம் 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 கடிபட்டு இருக்காங்க நூத்துக்கணக்கான பேர். பிள்ளைங்க ரோட்ல நடக்க பயப்படுது. ஏன் எங்களுக்கே பயமா இருக்கு. காலையில நான் வர என்ன ஒரு நாய் துரத்துது. அரசாங்கம் என்ன பண்ணுது? நாயை எடுத்துன்னு போறதான், நாய்க்கு ஆபரேஷன் பண்ணி எடுத்துட்டு விட்டுருவீங்க. கடியார் வாங்குறது சார்? நீங்களாம் கார்ல போயிடுவீங்க சார். உங்களுக்கு முன்னாடி 10 போலீஸ், பின்னாடி 10 போலீஸ் வந்துடும். எந்த நாயும் உங்ககிட்ட வராது. ஆனா எங்களை கண்ட நாய்ங்க துரத்துது, கண்ட தெரு நாய்ங்க துரத்துது. என்ன சார் பண்ண சொல்றீங்க? அந்த நாயில எடுத்துட்டு போய் காட்டுல விடுங்க சார். மனுஷனை அடிச்சா இங்க பெயிலு, நாயை அடிச்சா உடனடியா ஜெயிலு. இதான் இங்கத்தோட சட்டம், இங்கத்தோட நிலைமை. மக்களை நாய் கடிக்கலாம், கரடி கடிக்கலாம், பாம்பு கடிக்கலாம், சிங்கம் கடிக்கலாம். அதெல்லாம் நாங்க திருப்பி அடிக்க கூடாது, திருப்பி எதுவும் பண்ணக்கூடாது, உடனே கேஸு. ஆனா நாய், சிங்கம், கரடி என்ன வேணாலும் நாங்க பண்ணலாம், எங்களை பண்ணலாம். நாங்க கம்முன்னு அமைதியா இருக்கணும். என்ன சார் உங்க சட்டம்? தயவு செய்து இந்த மாநகராட்சியோ இந்த முதலமைச்சர் காதுக்கு இது போனோம். தினமும் நூத்துக்கணக்கான பேர் கடிபட்டு நல்ல சாப்பாடு சாப்பிட முடியாம பத்தியம் இருந்துகிட்டு எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. கொஞ்சமா நெஞ்சமா? தயவு செய்து உடனடியாக அரசாங்கம் இதை தலையிட்டு மொத்த நாயை பிடிச்சிட்டு போய் காட்டுல விடுங்க சார். எதுக்கு சார் ரோட்ல விடுறீங்க? காட்டுல விடுங்க. எங்கன்னா சுத்தி போய் எங்கன்னா சாப்பிட்டுட்டு வாழ்ந்துட்டு போட்டோம். நாங்க தான் அதுக்கு பலிகாடு ஆகணுமா? என்ன பண்றாங்க அரசாங்கம்? என்ன பண்ணுது? இதை கூட ஸ்டெப் எடுக்க முடியாதா? யாருக்காக பயப்படுறீங்க? அந்த நாயை போய் காட்டுல விடுறதுக்கு கூட நாங்க சாகணுமா? டெய்லி எங்க பிள்ளைங்க சாகணுமா? டெய்லி குறைஞ்சி 100 பேர் மேல கடிபட்டு இருக்கா சார். தெருவுல சுத்துற நாய்களால தினம் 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 கடிபட்டு இருக்காங்க நூத்துக்கணக்கான பேர். பிள்ளைங்க ரோட்ல நடக்க பயப்படுது. ஏன் எங்களுக்கே பயமா இருக்கு. காலையில நான் வர என்ன ஒரு நாய் துரத்துது. அரசாங்கம் என்ன பண்ணுது? நாயை எடுத்துன்னு போறதான், நாய்க்கு ஆபரேஷன் பண்ணி எடுத்துட்டு விட்டுருவீங்க. கடியார் வாங்குறது சார்? நீங்களாம் கார்ல போயிடுவீங்க சார். உங்களுக்கு முன்னாடி 10 போலீஸ், பின்னாடி 10 போலீஸ் வந்துடும். எந்த நாயும் உங்ககிட்ட வராது. ஆனா எங்களை கண்ட நாய்ங்க துரத்துது, கண்ட தெரு நாய்ங்க துரத்துது. என்ன சார் பண்ண சொல்றீங்க? அந்த நாயில எடுத்துட்டு போய் காட்டுல விடுங்க சார். மனுஷனை அடிச்சா இங்க பெயிலு, நாயை அடிச்சா உடனடியா ஜெயிலு. இதான் இங்கத்தோட சட்டம், இங்கத்தோட நிலைமை. மக்களை நாய் கடிக்கலாம், கரடி கடிக்கலாம், பாம்பு கடிக்கலாம், சிங்கம் கடிக்கலாம். அதெல்லாம் நாங்க திருப்பி அடிக்க கூடாது, திருப்பி எதுவும் பண்ணக்கூடாது, உடனே கேஸு. ஆனா நாய், சிங்கம், கரடி என்ன வேணாலும் நாங்க பண்ணலாம், எங்களை பண்ணலாம். நாங்க கம்முன்னு அமைதியா இருக்கணும். என்ன சார் உங்க சட்டம்? தயவு செய்து இந்த மாநகராட்சியோ இந்த முதலமைச்சர் காதுக்கு இது போனோம். தினமும் நூத்துக்கணக்கான பேர் கடிபட்டு நல்ல சாப்பாடு சாப்பிட முடியாம பத்தியம் இருந்துகிட்டு எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. கொஞ்சமா நெஞ்சமா?
தயவு செய்து உடனடியாக அரசாங்கம் இதை தலையிட்டு மொத்த நாயை பிடிச்சிட்டு போய் காட்டுல விடுங்க சார். எதுக்கு சார் ரோட்ல விடுறீங்க? காட்டுல விடுங்க. எங்கன்னா சுத்தி போய் எங்கன்னா சாப்பிட்டுட்டு வாழ்ந்துட்டு போட்டோம். நாங்க தான் அதுக்கு பலிகாடு ஆகணுமா? என்ன பண்றாங்க அரசாங்கம்? என்ன பண்ணுது? இதை கூட ஸ்டெப் எடுக்க முடியாதா? யாருக்காக பயப்படுறீங்க? அந்த நாயை போய் காட்டுல விடுறதுக்கு கூட நாங்க சாகணுமா? டெய்லி எங்க பிள்ளைங்க சாகணுமா? டெய்லி குறைஞ்சி 100 பேர் மேல கடிபட்டு இருக்கா சார்.